இந்த நொடி இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்ல போனா இந்த கன்னி ராசினுடைய வாழ்க்கையில யார்கிட்ட போய் உதவின்னு கேட்டாலும் வேண்டா விதமா பேசுறது, எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறது, உனக்கெல்லாம் நான் உதவி செய்வேன் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லா விதத்திலையும் இந்த கன்னிராசிக்காரர்களை அதிகப்படியான காயத்துக்கு உள்படுத்ததான் செய்யறாங்களே தவிர இந்த கன்னிராசிக்காரர்கள் சந்தோஷமா இருப்பதற்கும் இந்த கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்லது நடக்குவதற்கும் எந்த ஒரு விஷயத்தையும் இங்க இருக்கக்கூடிய யாருமே செய்வது கிடையாதுங்க. இவர்கள் தேவையில்லாத நிறைய இடங்கள்ல பிரச்சனைகள் மட்டுமே தான் ஏற்படுத்தி கொடுக்குறாங்களே தவிர இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடந்தது கிடையாது. இந்த கன்னி ராசினுடைய வாழ்க்கையில நண்பர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை பண்ணிட்டு இவங்களை அம்போன்னு விட்டு போயிடக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது இப்ப வரைக்கும். இந்த கன்னி ராசிக்காரர்கள் யார்கிட்ட போய் ஒரு உதவினோ இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயங்களுக்காக போய் நிற்கிறாங்க அப்படின்ற போது அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை வச்சு இவங்களை பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்களுக்கு தேவையான விஷயங்களை இவங்களை வச்சு ரொம்ப எளிமையா பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நல்லதுன்றதை செய்ய விட மாட்டேங்கிறாங்க. நண்பர்கள் எல்லாரும் துரோகிகளாக மாறிட்டாங்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் நண்பர்கள் இவங்கெல்லாம் எனக்காக இருக்காங்கப்பா அப்படின்னு இவர்களால யாரையுமே அப்பட்டமா வெளிப்படையா சொல்ல முடியாது. ஏன்னா அவர்களுடைய தேவை இருக்கிற வரைக்கும் தான் இந்த கன்னிராசிக்காரர்களை பயன்படுத்திக்கிறாங்க. இவர்களுடைய தேவை முடியும் அப்படின்ற நேரத்துல இவங்களுக்கு நீங்க தேவை இல்லைன்ற வரும்பொழுது எல்லோருமே சேர்ந்து இவர்களை அப்படியே ஒதுக்கிட்டு தூரமா தூக்கி வைக்கிற விதமா தான் ஏற்படுது. இப்ப வரைக்கும் சொல்ல போனா அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. மனசுல எப்பவுமே கவலைன்றது அதிகமா இருக்குங்க இவங்களுடைய வாழ்க்கையில. ஏன்னா இருக்கிற ஒவ்வொரு அன்புக்குரிய நபர்களும் ஏமாத்திட்டாங்களேன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் இவங்களுடைய மனசை போட்டு இப்ப வரைக்கும் அப்படியே நோண்டி அப்படியே அந்த காயம் ஏற்படுத்தும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மனசை முழுவதுமாக உடைய வச்சிருச்சுங்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் யாரை நம்புறது, யாரு நல்லவங்க, யாரு தனக்கு ஏத்தவங்கன்றது தெரியாம குழம்பி போயிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். மனசுல உள்ள இவங்க ரொம்ப நல்லவங்க. இவங்களை போல ஒருத்தரை நல்லவங்களா ஒருத்தரை பார்க்க முடியும்னு நினைச்சீங்கன்னா கனவுல கூட உங்களால பார்க்க முடியாது. ஏன்னா இந்த அளவுக்கு நல்லது மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய நல்ல மனசு மட்டுமே உடைய நபர்னா அது இந்த கன்னி ராசிக்காரர் போல யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மனசை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு தன்னால ஒரு பிரச்சனையோ இல்லை வருத்தப்படக்கூடிய விதத்துல ஏதாச்சும் ஒரு கஷ்டமோ ஏற்பட்டுறக்கூடாதுன்றதுல ரொம்பவே ரொம்பவே நான் சொல்றேன், கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே பெருசு பெருசா யோசிக்கக்கூடிய நபர்கள்னா அது இந்த கன்னி ராசிக்காரர்கள் தான். இப்ப வரைக்கும் மற்றவங்களை எந்த ஒரு விதத்திலையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆனா அதிகமான காயம் என்பது இவர்களுக்கு தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு.
இனி வரக்கூடிய காலங்கள் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில எப்படி சாமி இருக்கும்? நல்லது நடக்குமா சாமி? எங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப வருஷமா எங்களை துரத்திட்டு வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நாங்கள் வெளியே வந்துருவோமா சாமி? இப்போ வரைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள்ல நாங்கள் நிறைய சந்திச்சிட்டோம். ஆனா இனியும் அப்படிப்பட்ட விஷயங்களுக்குள்ள அங்க சிக்கிக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். இதற்கான தீர்வுகளோ இல்லை இதுல இருந்து வெளிவதற்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்கா சாமின்னு நீங்க கேட்குறீங்கல்ல. உங்களுக்கான வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுதுங்க. இவ்வளோ காலங்கள் வரைக்கும் மாறாத உங்களுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தை பார்க்க போகுது. நிச்சயமா சொல்ல முடியுங்க, இனி வரக்கூடிய இந்த காலம் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளோ காலங்கள் வரைக்கும் நல்லதே நடக்கலைன்னு வருத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இனி முழுக்க முழுக்க நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்க போகுது. அந்த அளவுக்கு மாற்றங்களை பார்க்க போகிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். அது என்ன, எந்த அளவுக்கு மாற்றத்தை வாழ்க்கையா வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கன்னிராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே எங்க தெரியுமா ஆரம்பிக்கு? அவங்களுடைய வீட்டில இருந்து தாங்க சொல்லணும். அதாவது இப்போ வரைக்கும் இந்த கன்னிராசினுடைய வீட்டில் அதிகப்படியான நபர்களை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய உண்மையான குணம் என்பது இவ்வளவு நாள் வரைக்கும் தெரியல. ஆனா இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய உண்மையான குணம் என்ன, இந்த கன்னிராசிக்காரர்கள்னா யாரு எல்லாமே இவர்களுக்கு கட்டாயமாக தெரிய வருங்க. கன்னிராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே இவர்கள் மேல அன்பு காமிப்பது, இவர்களுக்கான எல்லா விஷயத்தையும் செய்வதுன்னு செஞ்சு கொடுப்பாங்கங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே தனக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்கு வேணுன்ற ஒரு அபிப்பிராயம் அதிகம். இதனால கன்னிராசினுடைய வாழ்க்கையில மற்றவங்க மேல அதிகப்படியான அன்பை காமிச்சு சந்தோஷப்படக்கூடிய நாட்கள் நேரங்கள் என்பது நடக்கும். இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கி லாபமே இல்லை சாமி, எல்லாம் நஷ்டத்துல தான் போகுது. வேலைக்கு போனாலும் பிரச்சனைகள் தான் வருது. முக்கியமா சொல்லணும்னா இத்தனை நாள் வரைக்கும் வேலைக்கு போறேன், தொழில் செய்யறேன், முக்கியமா காசுக்காக படாத பாடுபடுறேன், எல்லாத்தையும் செஞ்சாலும் கூட கையில காசே நிக்கல சாமி. எந்த பக்கம் இருந்து காசு வருதுன்னு தெரியல, எப்படி காசு என்கிட்ட இருந்து போகுதுன்னு தெரியல, வர்றது வந்த வேகத்துல அப்படியே என்னை விட்டு போயிடுது. இப்போ வரைக்கும் நான் சேர்த்து வச்சேன்னு சொல்லணும்னா எதுவுமே கிடையாது சாமி. எத்தனை ஆயிரங்கள் வந்தாலும் சரி, எத்தனை லட்சங்கள் வந்தாலும் சரி, என்கிட்ட வருதா வந்து ஒரு சில நிமிஷங்கள் தான் இருக்கு. அதுக்கப்புறமா அது என்னை விட்டு எப்படி போகுதுன்னே தெரியல, என்னை விட்டு தூரமா போயிடுது சாமி. அது ஏன் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் இப்படி நடக்குன்னு நீங்க வருத்தப்பட்டீங்கல்ல.
இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வு மாற்றங்கள் என்பது கிடைக்கும். இனி நீங்க இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சொல்றேங்க, இவர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே அவமானப்படவோ இல்லை அசிங்கப்படுவதற்கான வாய்ப்புகளோ இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில எதை இழந்துட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாங்களோ அது எல்லாத்தையுமே திரும்ப அடைஞ்சு வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொள்ள முடியுங்க. இவ்வளவு காலங்கள் வரைக்கும் எத்தனையோ கஷ்டங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா வந்திருக்கு. ஆனா வாழ்க்கை மாறும்ன்ற அபிப்பிராயம் இருந்துச்சு பாத்தீங்களா, அதுதான் இவங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல கன்னிராசினுடைய வாழ்க்கையில செல்வம் அலை புரண்டு இவர்களுடைய வீட்டை தேடி வந்து சேருங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் வீட்டுல செல்வ பிரச்சனைகள் இருந்துச்சு, ஆனா மன நிம்மதி ஓரளவுக்கு இருந்துச்சு இல்ல. அது போலவே இனி வரக்கூடிய காலங்களிலும் உங்களுடைய வாழ்க்கையில கன்னிராசினுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியோட இருக்கக்கூடிய விஷயங்கள் என்பது நடக்கும். இனி கன்னிராசிக்காரர்கள் யாரை பார்த்தும் வாழ்க்கையில பயப்படணும் வேண்டிய அவசியம் இருக்காது. செல்வத்தால் ஆன பிரச்சனைகள் முழுவதுமாக ஒழிய போகுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. கன்னிராசிக்காரர்கள் மனசுல நினைச்ச விஷயங்களை பேசி உண்மையாக நேர்மையாக இருப்பது மூலியமாகவும் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை பார்க்க போகிறார்கள். இனி வரக்கூடிய காலங்கள் கன்னிராசினுடைய வாழ்க்கையில மட்டுமே நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி கஷ்டங்களோ இல்லை பிரச்சனைகளோ ஏதாச்சும் வருமானு பார்த்தீங்கன்னா நிச்சயமா வராதுங்க. முழுக்க முழுக்க நல்லது மட்டுமே நடக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை துயரங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்கும். இனி வரக்கூடிய சில தினங்கள் நீங்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க, கன்னிராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது போல் வாழ்க்கை மாறி நல்லது நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.